Chennai நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட்டு டிட்டோ ஜாக் அமைப்பினர் மூன்றாவது நாளாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். அப்போது அந்த அமைப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தற்போதைய அண்மை செய்திகளில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் லாவண்யா இணைக்கிறார். லாவண்யா, இந்த போராட்டம் குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெயா. தற்பொழுது மூன்றாவது நாளாக ஆசிரியர்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களின் பதினோரு சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிக்டோ ஜாக் சார்பில் இன்று மூன்றாவது நாளாக டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட முயன்று காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். அதாவது தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டும், ஆசிரியர்களுக்கு வேறு அலுவல் பணிகள் வழங்கக்கூடாது, தொடக்க நடுநிலை பள்ளி ஆசிரியர்களுக்கு இடமாறுதல் மற்றும் பதவி உயர்வை ஒன்றிய பணி மூப்பு அடிப்படையில் மட்டுமே நடத்த வேண்டும் உள்ளிட்ட முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று சென்னை நுங்கம்பாக்கத்தில் டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆஹ் இப்பொழுது ஆளக்கூடிய திமுக அரசை வன்மையாக கண்டித்து தங்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்ற கோஷங்களை எல்லாம் எழுப்பி அவர்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஆசிரியர்களை காவல்துறையினர் கைது செய்து வருகின்றனர். ஆஹ் இந்த நிலையில் ஆஹ் டிக்டோ ஜாக்கினுடைய உயர்மட்ட குழு உறுப்பினர்களில் ஒருவர் நமக்கு தெரிவித்த தகவலின் அடிப்படையில் இன்று மாலை அவர்களினுடைய அந்த குழுவானது கூடி இந்த போராட்டத்தை தொடரலாமா, வேறு சில அழுத்தங்களை அரசுக்கு கொடுக்கலாமா, வேறு சில செயல்பாடுகளை செய்ய முற்படலாமா என்று அவர்களுடைய குழுக்கள் கூடி முடிவு செய்யப்படும் என்ற ஒரு தகவலை நம்மிடம் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து அரசாணை இருநூத்தி முப்பத்தி நான்கை ரத்து செய்து தங்களுக்கு இருக்கக்கூடிய பழைய அந்த உரிமைகளை எல்லாம் மீட்டு, அதுவும் குறிப்பாக பெண் ஆசிரியர்களினுடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என டிக்டோ ஜாக் அமைப்பினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
போராட்டம் குறித்த தகவல்களோடு இணைந்தமைக்கு நன்றி லாவண்யா.